ஓம் நம வெங்கடேஷாய. காசி தமிழ் சங்கமம் 3.0ஓட லேட்டஸ்ட் அப்டேட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறப்போ 5 கேட்டகரியில் செய்திருப்போம். அதில் first category students, teachers, professors, writers அவங்களுக்கு உண்டான ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த கேட்டகரி ஃபார்மர்ஸ், ஆர்டிசன்ஸ் அவங்களுக்கு உண்டான ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மூணாவது கேட்டகரி ப்ரொஃபஷனல் ஸ்மால் ஆண்டர்பனர்ஸ் அவங்களுக்கு உண்டான ட்ரெயின் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். நாலாவது கேட்டகரி உமன்ஸ் கேட்டகரி. அதில் ஃபஸ்ட்டு டைம் டிப்பு ரேண்டம் செலெக்ஷனாக கண்டக்ட் பண்ணி SMS email மூலமாக தெரியப்படுத்திட்டாங்க. பணம் கட்டணும் நம்ம காஷன் டெபாசிட் 1500 ரூபாய், அது திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பணம் கட்டுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்துருந்தாங்க. அந்த காலத்துக்குள்ளார கட்ட தவறியவங்களுக்கு உண்டான டிக்கெட்ஸை மறுபடியும் ரேண்டம் செலெக்ஷன் மூலமாக நமக்கே கொடுத்து அதுக்கும் பணம் கட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி அந்த ப்ராசஸும் முடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ட்ரிப்போட ட்ரெயின் நாளைக்கு கிளம்புது கன்னியாகுமரியிலேருந்து. அடுத்து இருக்கிறது கடைசி ட்ரிப், அஞ்சாவது trip start up trip category. அவங்களுக்கு 19ஆம் தேதி ட்ரெயின் கிளம்புது சென்னையிலேருந்து. பட் அதில் செலக்ட் ஆகிருக்காங்களா, ப்ராசஸ் முடிஞ்சிருச்சாங்கிறத இன்ஃபர்மேஷன் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஏன்னா அந்த கேட்டகரியில் செலக்ட் ஆனவங்க யாரும் கமெண்ட் பண்ணலை அண்ட் தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை. அதில் நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்தோ பாண்டிச்சேரியிலேருந்தோ ஃபிஃப்த்து கேட்டகரியில் செலக்ட் ஆகிருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ட்ரிப் கூட இப்போ 19ஆம் தேதி கிளம்புது, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறதுனால மோஸ்ட்லி முடிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க ஃபிஃப்த்து கேட்டகரி முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். டைம் இல்லைங்கிறதுனால முடிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கெஸ். அடுத்து எனக்கு நேற்று வெரிஃபிகேஷன் கால் வந்தது. நான் உமன்ஸ் கேட்டகரியில் செலக்ட் ஆயிருக்கேன். ஒரு லேடி ஸ்டாஃப் தான் கால் பண்ணாங்க. என்ன கேட்டாங்கன்னா, காசி தமிழ் சங்கமம் ட்ரிப் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அடுத்து ஃபஸ்ட் டைம் போகிறீங்களா அப்படிங்கிறத 2 தடவை கேட்டாங்க. உங்கள் ஃபேமிலியில் இதுக்கு முன்னாடி யாராவது போயிருக்காங்களா, இல்லை இப்போ யாராச்சும் போகிறாங்களா அப்படிங்கிறதையும் 2-3 தடவை உறுதி செய்துக்கிட்டாங்க. அடுத்து சில ரூல்ஸ் எல்லாம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் டைம், அதாவது ஒருத்தவங்க தான் ஒரு ஃபேமிலியில் அலோவ் பண்ணுறதா ரூல்ஸ் இருக்குது போல இருக்குது. அதனால் ஒருத்தர் தான் போகணும். அந்த மாதிரி இன்னொருத்தவங்களும் யாராச்சும் போயிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு 2 ட்ரிப் இருந்துச்சு அதுலேயோ இல்லை இப்போயோ அப்படின்னாலும், இல்லை உங்கள் கூட குழந்தைங்கள அழைச்சிட்டு போகக்கூடாது நம்ம ஸ்ட்ரிக்டாக, அந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்கள அழைச்சிட்டு போனாலும், இப்போ நான் பணம்லாம் கட்டிட்டேன், கடைசி நேரத்தில் என்னால் போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொருத்தரை நானே அனுப்பிச்சி விட்றேன், என்னோடய டிக்கெட் தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையும், இல்லை ஏதாவது ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, என்னோடய ஆதாருக்கு பதிலாக இன்னொரு ஆதார், இல்லை இன்னொருத்தவங்களோட டிக்கெட்டில் நான் ட்ராவல் பண்ணுறது, கடைசி செக்கிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறுறது இன்னொருத்தவங்க. அந்த மாதிரியெல்லாம் எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட்டா அது காசிக்கே போய் கண்டுபிடிச்சா கூட சரி, அந்த இடத்துலையே இறக்கி விட்ருவோம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ என் சைடு நான் கன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு எழுதிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு இது ஃபைனல் கிடையாது. இன்னொரு செக்கிங் ரயில்வே ஸ்டேஷனில் கிளம்புறப்ப இருக்கும், ட்ரெயின்லேயும் இருக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ட்ரெயினில் போயிட்டுருக்கும்போது செக் பண்ணி ஒருத்தர் கண்டுபிடிச்சி இறக்கி விட்ருக்குறாங்க. இன்னொருத்தவங்க குழந்தைங்களோட அழைச்சிட்டு வந்தவங்களையும் இறக்கி விட்ருக்குறாங்க. ஏன்னா ரூல்ஸ் படி இதெல்லாம் கிடையாது, மறுபடியும் நம்ம போக முடியாது. ஒரே ஃபேமிலிலேருந்து இன்னொருத்தரும் போக முடியாதுன்னா நிறைய ஃபேமிலிஸ் போகணுன்ட்டு விருப்பப்படுவாங்க. ஃபேமிலிக்கு ஒருத்தர் அனுப்புகிறாங்க. ஸோ அவங்களோட ரூல்ஸுக்கு எகெயின்ஸ்டாக நம்ம இருக்கிற சுச்சுவேஷன் அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா இறக்கி விட்டுருவோம் அப்படிங்கிறத 2-3 தடவை சொன்னாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கால் வந்ததா, இதே மாதிரி தான் கேள்வி கேட்டாங்களா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்தாலும் தெரியப்படுத்துங்க. இன்னொரு டவுட் கேட்குறீங்க, நாங்கள் ஒரு போர்டிங் பாயிண்ட் போட்டு புக் பண்ணிட்டோம், போர்டிங் பாயிண்ட் மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. மாற்றலாமா அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. நீங்கள் புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு PDF இருக்கும், கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த PDFல கோஆர்டினேட்டர்ஸ் நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்டேஷனில் புக் பண்ணிக்கிறீங்களோ அந்த கோஆர்டினேட்டர் நம்பர் இருக்கும். அவர்கிட்ட வேணால் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்க IRCTC ஸ்டாஃப்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நம்ம ஒரு போர்டிங் பாயிண்ட்டை சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாற்றிக்கலாமா அப்படிங்கிறது பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம், அவ்வளோதான ப்ராசஸ் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ 3 நாள் தான் டைம் இருக்குது கடைசி ட்ரிப்புக்கே அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க, எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் எனக்கு தெரிஞ்சவங்க போயிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட் கேட்டகரியில். அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம், ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம்லாம் இந்த குவிஸ் கிடையாது. இந்த வருஷம்தான் குவிஸ் வச்சு கண்டக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. மேபி ஃபேராக இருக்கணும் செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்காகவோ என்னவோ இந்த வருஷம் குவிஸ் இருக்குது. இது இந்த வருஷத்தோட முடியறது கிடையாது, ஒரு ஒரு வருஷமும் அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ போகிற ட்ரிப்புக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற மகா கும்பமேளா, அதில் நம்ம கலந்துக்கலாம். பட் இது எவ்ரி இயர் அழைச்சிட்டு போகிறாங்க. இன்கேஸ் இதில் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கூட நெக்ஸ்ட்டு இதோட புக்கிங் ஓப்பன் ஆகிறப்போ இம்மிடியேட்டாக நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அதில் கூட ட்ரை பண்ணுங்கள். இந்த ட்ரிப்பில் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா ஹாப்பி ஜேர்னி. வேறு ஏதாவது அப்டேட் வந்தாலும் இமிடியேட்டாக ஷேர் பண்ணுறேன். இந்த காசி தமிழ்ச்சங்கமம் பற்றினது இன்ஃபர்மேஷன். ஒரு ஸ்டேஷனில் நிற்கிறப்ப கூட அதர் பீப்புள், ஸ்டேட் பீப்புளெலாம் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் இந்த காசி தமிழ்ச்சங்கமம் இருக்கிறவங்க அந்த ஸ்டாஃப் காப்ஸ் எல்லாமே சேர்ந்து அவங்க உள்ளே ஏற விடாமல் பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சேஃபாக தான் அழைச்சிட்டு போவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் எவ்ரிடே ஷேர் பண்ணுறேன். கூடவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள், மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் காசி தமிழ் சங்கமமில் மத்திய கல்வி அமைச்சகம் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வருடமும் இலவசமாக சிறப்பான முறையில் காசி, பிரயாக்ராஜ், அயோத்தியாவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது பற்றின இன்ஃபர்மேஷன் போய் சேரும். Thank you.